Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். குடும்பத்தோட சந்தோஷமா பொங்கல் வச்சு குல தெய்வம் கோயிலுக்கும் போய் நல்லா கும்பிட்டு வழிபாடு செஞ்சு சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க. நாளைக்கு பொங்கல் அப்படிங்கிறதுனால பூக்கள் இல்லாம பூஜை போடவே முடியாது. நான் இப்போ பூக்கள் வாங்க வந்திருக்க இடம் என்னோட மாடி தோட்டம் தான். ஒரு பூக்கள் வாங்க ஒரு அம்மா கிட்ட போனாலோ இல்ல ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலோ ஒரு ரெண்டு மூணு நாலு விதமான பூக்கள் நம்ம வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வந்துருவோம். இப்ப நம்ம மாடி தோட்டத்துக்கு பைசா செலவு இல்லாம என்னென்ன பூக்கள் அறுவடை பண்ற அப்படின்னு பார்க்கலாமா? என் தோட்டத்துக்கே உரிய பல ரக வண்ணங்கள்ல இருக்க டிசம்பர் பூக்கள் தான் பறிக்க போறோம். வெள்ளை கலர், ஐயோ பறக்குது, வெள்ளை ராமநாமர். இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் நாம பறிப்போம். இந்த வெள்ளை கலர் டிசம்பர் பூ இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எவ்வளவு பெருசா வளர்ந்தாலும் ஒரு தொட்டியில ஒண்ணு ரெண்டு இந்த மாதிரிதான் வந்து பூக்குது. இங்க ஒரு ராமநாமர் இருக்கு பாருங்க. அங்க வந்து ரெண்டு விதமா பறிச்சோமா, இப்ப வந்து நம்ம சிவப்பு கலர் பறிக்கிறோம். என்ன ஒரு ஸ்பெஷலான பொங்கல் இல்லை நம்மளுக்கு. சென்னையில நேத்து மத்தியானம் வரைக்கும் தொட்டி கூட நனையாத அளவுக்கு லைட்டா தாங்க தூறிட்டு இருந்தது. இங்க பாருங்க, எல்லோ கலர் டிசம்பர். அப்புறம் ஈவினிங் பார்த்தா படு பயங்கரமான மழை. அப்படின்னா நிறைய ஜோன்னு பெய்யுமே, அது கிடையாது. ஆஹ் தூறிக்கிட்டே தூறிக்கிட்டே தொடர்ந்து தூறிக்கிட்டே இருக்கு. டிசம்பர் பூக்கள் இந்த மாசம் முச்சுடும் நான் நிறைய அறுவடை பண்ணிட்டேங்க. திரும்பவும் மொட்டு வந்துட்டே இருக்கு. மஞ்சள் கலர் குறைந்திருக்கு. சத்துக்கள் நிறையா கொடுத்துருக்குறோம். கொடுத்துட்டு ஒவ்வொரு பூச்செடியையும் ப்ரூன் பண்றோம் டிசம்பரை. அதாவது என்ன சொல்றேன்னா, தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்காது எந்த ஒரு பூச்செடியையும். இப்போ ரோஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து மொட்டு வச்சு பறிச்சிட்டோம்னா அடுத்ததா சத்துக்கள் கொடுத்துட்டு வெயிட் பண்ணணும். அது ஒரு வளர்ந்து திரும்பவும் மொட்டு வச்சு திரும்பவும் பூ பூக்க ஆரம்பிக்கும். இது பாருங்க, டிசம்பர் பூக்களே இவ்வளோ இருக்கு கார்டன்ல. இதே அளவு டிசம்பர் பூக்கள் நாளைக்கும் பூக்கும். இதை கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு பொங்கலுக்கு பூஜை போடும்போது திரும்பவும் இதே அளவு வந்து பறிச்சுட்டு போவேன். என் கார்டன்ல ஒரு ரோஜா செடி தினம் தினம் பூத்துக்கிட்டே இருக்கு. அதுவும் அதிக மொட்டுக்களோட பூக்குது அப்படின்னா இந்த சம்மர் ஸ்னோ ரகம் தாங்க.
இது அப்படியே அடர்த்தியா முல்லைப்பூச்செடி மாதிரி அப்படியே படர்ந்து ஏகப்பட்ட பூ பூக்குது. இதுவே எனக்கு பூஜைக்கு போதும் போல இருக்கு. இதை பத்தி நான் ஒரு தனி ஷார்ட்ஸே போட்டிருந்தேன். இது ஒரு நல்ல ரோஜா செடி. நீங்க ரோஸ் வாங்கி வளர்க்க விருப்பம் இருந்தா இதை வாங்குங்கன்னு. இது வாங்கினது என்னவோ நாற்பது ரூபாய்க்கு தான். ஆனா எவ்வளவு பூக்கள் பாருங்க. தினம் தினம் இந்த மாதிரி கிடைச்சா எப்படி இருக்கும் பாருங்க, ஒரே ஆச்சரியமா இருக்கும். இப்போ இந்த டிசம்பர் பூக்களோட இந்த வெண்மையான சம்மர் ஸ்னோவையும் நம்ம வச்சிருக்கிறோம். இது பாருங்களேன், வெள்ளை அழகி, அழகா இருக்குல்ல? செவன் டே ரோஸ் மாதிரி பெட்டல்ஸ்லாம் அப்படியே மடிஞ்சு மடிஞ்சு வேற இருக்கு. இந்த ஒரு ரோஸே பூஜைக்கு வந்து ஒரு திருப்தியை அளிக்கும். இதை வந்து நம்ம சாய்பாபாக்கு வைக்கலாம். பறிப்போமா? இதை பார்த்தீங்களா? இது கூடவே இங்க பாருங்க, இந்த சம்மங்கி இப்பதான் பூக்க தொடங்கி இருக்குது. ஆஹ் ஐயோ, மூணு பூக்கள். இத பாருங்க, இது கூட ஒரு மாதிரி பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி அழகா இருக்கு பாருங்களேன். இல்ல இந்த மாதிரி கலர்ல இதை காமிங்க. ரீசெண்டா ரோஸ் பத்தி ஒரு ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தேன் பாருங்க. லாஸ்டா நான் அதுதான் போட்டது. இந்த மாதிரி ஆஹ் ரெண்டு செடி இருக்கு. இது ஏன் நான் ரெண்டா வாங்கினேன்னா, இந்த பூக்கள் பாருங்களேன் எப்படி இருக்கு. இது ரொம்ப நல்லா பூக்குங்க. இது ரெண்டு மூணு நாள் ஆனதுனால இப்படி இருக்கு. இதுல மொட்டுக்கள் பாருங்களேன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, கிட்டத்தட்ட பதினைந்து மொட்டுக்கள் இருக்கு. ஆஹ் நிறைய பூக்கும் அப்படின்னு சொன்னதுனால அந்த சம்மர் ஸ்னோ மாதிரி இது ஒரு கலர்ல ரொம்ப அழகா இருக்குல்ல, ஒரு மாதிரி தாமரை மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. வண்டு வந்து உட்கார்றதுக்கு வாட்டமா இருக்கு. அதனால இது வந்து நான் வாங்கினேன். இந்த ரோஸ் க்ளோஸ்அப்ல காட்டுங்க. இது ஒரு ரகம், புரியுதுங்களா? இங்க கட் பண்ணுவோம். இதுல எத்தனை மொட்டு பாருங்க. இதுலயே ஒரு தோழி சொன்னாங்க, ஒரு ஓரத்துல எல்லாம் பிங்க் கலர் ஷேடா இருந்தது, அது வந்து ஐஸ்கிரீம் ரோஸ் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க நம்ம போய் பட்டன் ரோஸ அறுவடை பண்ணுவோம். இங்க காமிங்க. இந்த பட்டன் ரோசஸ்க்கெல்லாம் சிசரே தேவையில்லை. ஏன் அப்படின்னா இது இந்த ரோசா ரோஜால போய் விழுந்திருக்கு. இப்படி கட் பண்ணாலே வந்துருது. இதுல ஏகப்பட்ட பூக்கள் நான் அறுவடை பண்ணிட்டேன். இதை நான் மாத்தி வைக்கும் போதுதான் காண்டா மிருக வண்டோட புழுக்கள் வந்து ரெண்டு இருந்தது. அதை தான் கேட்டாங்க, ஈரமா மாட்டுச்சாணம் போட்டா வந்துருமா சிஸ்டர்னு.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஏற்கனவே இந்த சம்மர் ஸ்னோ, வெள்ளை ரோஜா இதெல்லாம் வந்து நம்ம பறிச்சிருக்கோம். இது கூட பட்டன் ரோஸ் வச்சுக்கலாம், இந்த ரோஸையும் வச்சுக்கலாம். இது பாருங்க, இதையும் வச்சுப்போம். தட்டு வந்து நிறைஞ்சிருந்தாலும் நம்மளோட அறுவடை வந்து முடியல. ரோஜாக்கள் பொறுத்த வரைக்கும் செடியிலேயே மூணுல இருந்து நாலு நாட்கள் அப்படியே இருக்கு. அங்க ஒரு வெள்ளை அழகி பார்த்தோமா, இது அதே மாதிரியே பெருசா விரியும். இருந்தாலும் பூக்கள் நிறைய போட்டு பூஜையில வச்சா ஒரு மன நிறைவா இருக்குங்க. அதனால இது பாருங்க எவ்வளவு உயரமா வளர்ந்துருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான ரோஜா செடி. அப்படியே அங்க போங்க, இதுதான் நான் சொன்னேன். இந்த வெள்ளை ரோஜா பூக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இந்த ஒரு ரோஜால ஒரு செடியில நாலு ரோஜா இருக்கு. இது நம்ம ஒன்னு அறுவடை பண்ணுமா, இது ரெண்டும் விரியட்டும்னு வெயிட் பண்றோம். இது என்ன ஆச்சுன்னா இந்த பாதி வந்து கடிச்சிட்டு போனது. இதை நம்ம கட் பண்ணி போட்டுருவோம். இது பாருங்க பிங்க் கலர், இதையும் பறிச்சுக்கலாம். நான் அறுவடை பண்ணது வந்து தட்டு ஃபுல்லாயிடுச்சுங்க, அதனால இந்த தட்டை கொண்டு வந்திருக்கேன். நம்ம மாத்தி வச்ச தங்க அரளி பூச்செடி பூக்க தொடங்கி இருக்கு. பனிக்கு உரிய காலத்துல ஸ்ப்ரிங் சீசன் லைட்டான ஒரு மழை, ரொம்ப லைட், பத்து பர்சன்ட் தான். அதிகமான குளிர், தாங்க முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. ஷொட்டரை போட்டுட்டு குளிட்ட போட்டுட்டு படுத்துட்டு இருக்கோம். ஆனா இந்த பூக்கள் வந்து அதை எப்படி விரும்புது பாருங்கல்ல. விதைப்பட்டு, இலைப்பட்டு, குச்சிப்பட்டு இந்த கனகாம்பரம் ஏகப்பட்ட இடத்துல பூத்து கிடக்குது என் தோட்டத்துல. ஒரு தடவை வந்து இதுக்காக நான் ரொம்ப ஏங்கி இருக்கேங்க. ஏன் அப்படின்னா இது மார்க்கெட்ல கிடைக்கும், ஆனா ரொம்ப ரேரு. இதோட கலர்ஸ் ரொம்ப வைப்ரண்டா இருக்கும், ஒரு ஆரஞ்சிஷ். ஏன் இதுக்காக நான் ஏங்குறேன் அப்படின்னா இது ஒரு வருடம் முழுவதும் பூக்கும். இதுக்குன்னு சீசன்லாம் கிடையாது, டிசம்பர் மாதிரி இது வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் உங்களோட இது ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்க கார்டன்ல இப்ப நான் சொன்ன மாதிரி நிறைய பூக்கள் வரும். அதே மாதிரி அதுவே பரவலாக்கம் ஆகும். இப்ப வந்து நம்ம டிசம்பர் விதைப்பட்டு எல்லோ கலர் டிசம்பர் அங்கங்க வளருதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இது அங்கங்க வளரும். எனக்கு உதவிகரமா இருந்தது இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குறதுக்கு.
பல்லாவரம் சந்தை தான். அங்கிருந்து நான் ஒரு செடி வாங்கிட்டு வந்தேன். அதுல இருந்து நான் விதை உற்பத்தி பண்ணேன். அந்த விதையில இருந்து வளர்ந்ததுதான் இந்த செடி, பார்த்தீங்களா? இப்போ இந்த செடி பல விதைகளை என் தோட்டம் முழுக்க ஃபுல்லா பரப்பிட்டு இருக்குங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல அந்த பூக்கள், கனகாம்பரம். எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இருக்க தோட்டத்துல இருக்க பூக்களை பறிச்சோம்னா இந்த சீசன்ல நான் சொல்றேன், இது வெயில்ல நல்லா பூக்கும். ஒரு முழத்துக்கும் அதிகமா அடிக்கடி கட்டலாம் போல இருக்கு. இது பாருங்க, க்ரோ பேக்ல வச்சிருக்கோம், நிழல்ல இருக்கு. இதுவும் நான் விதையில இருந்து உருவாக்குனதுதான். ஒரே க்ரோ பேக்ல ஒரே பெரிய தொட்டில கிட்டத்தட்ட பத்து செடி ஏழு செடி நான் வச்சிருக்கேன். பூக்களுக்கு அதிகம் இடம் போடுறதுனாலேயே பலவிதமான காய்கறிகள் வந்து குறைஞ்சு போச்சு. ஆனா இந்த பூக்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கு வாழ்க்கையில. பல விதமான பூக்கள் இருக்கு பாத்தீங்களா? அதனாலதான் சொல்றேன், ஒரே பூக்களே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா வண்டுக்கு போர் அடிக்கிற மாதிரி நம்மளுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா நம்ம கார்டன்ல பாருங்க, எவ்வளவு விதமான பூக்கள் பொங்கலுக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த டிசம்பரோட என்கிட்ட சி சாரி கனகாம்பரத்தோட சிவப்பு கலர் கனகாம்பரம், மஞ்சள் கலர். இந்த மஞ்சள் கலர் தான் என்ன ரொம்ப ஏமாத்துது. இதுவும் பல்லாவரம் சந்தையில வாங்கினதுதான். ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு நிக்குது. இதுல இருந்து விதைகளே உருவாக்க முடியல. சிவப்பு கலர் கனகாம்பரம் ரேர் வெரைட்டியா இருந்தாலே அதிக பூக்கள் கொடுக்காதா என்னன்னு தெரியல. பெருசா வளர்ந்துருக்கு, ஆனா பூக்கள் வந்து குறைவு தான். அதனால நான் இதுல முட்டைக்கோஸ் நாத்தை வச்சு விட்டுட்டேன். இது கதையை கேளுங்க. இது விதை பரவலாக்கம் பண்ணி இது ஒரு தொட்டியில வளருது இந்த கனகாம்பரம். சரி, கம்மியா இருந்தாலும் ரொம்ப கலர்ஃபுல்லா சிவப்பு கலர்ல இருக்கு பாருங்களேன், ஒரு மாதிரி அட்ராக்டிவா. அதனால சரி இதுல இருக்கட்டுமேனு நான் விட்டு வச்சிருக்கேன். நித்தியமல்லி பூச்செடி மொத்தம் மூணு இருக்கு. இதுல இருந்து ரெண்டரை முழை கிட்ட இந்த வாரம் முழுக்க நான் அறுவடை பண்ணிட்டேங்க. பொங்கலுக்காக உங்களோட ஷேர் பண்ணலாமே இந்த பூக்களை நான் அறுவடை பண்றத. நிறைய பேருக்கு பூக்கள் செடி மட்டும்தான் பிடிக்கும், காய்கறி செடி வளர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து இதை விரும்பி பார்ப்பாங்கல்ல, அதனால எனக்கு தோணுச்சு. இந்த நித்தியமல்லி பாருங்களேன் எவ்வளவு பூக்குது. இதை கட்டுனா அழகா இருக்கும். ஒரே செடி தான், இதுல நான் நிறைய அறுவடை பண்ணிட்டேன். தலையில வைக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த செடியை கட்டிங்ஸ் போட்டு வளர்க்கலாங்க. இங்க பாருங்களேன், இதுக்குள்ளேயே இவ்வளோ அங்கங்க தேங்காய் புண்ணாக்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த கரைசலை நீங்க வாரம் ஒரு மூணு முறையோ இல்ல நாலு முறையோ கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த பூக்கள் செடி எல்லாமே உங்க கைவசம் வரும். இதுக்கு நான் அதை தான் பண்றேன். ஸ்பெஷலா நிறைய உரங்கள்லாம் போடுறது கிடையாது. பச்சை காம்பு, வெள்ளை மொட்டு. இது வரைக்கும் அறுவடை பண்ண பூக்கள்லயே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எதை பிடிச்சிருக்குன்னே எனக்கு சொல்ல தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பூவோட இதையும் வைக்கலாம். என் தோட்டத்துல மொத்தம் மூணு விதமான செவ்வந்தி பூக்கள் இருக்குங்க. இது பாருங்களேன், உள்ள ஃபுல்லா மஞ்சள், வெளியே இளம் மஞ்சள். அடுத்ததா ஒரு நிறம் பார்ப்போமா? உள்ள நல்ல டார்க் மெரூன்னு சொல்ல முடியாது, இத பிங்க்னு வச்சுக்கலாமா? அது அதை சுத்தி ஆஹ் இளம் வெள்ளையா அந்த பிங்க்கும் சேர்ந்துருக்கு. சூப்பருங்க. இந்த பூக்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த செவ்வந்தி பூக்கள், இது வந்து திருப்பதி லட்டு வாசம் அடிக்குது. எனக்கு இந்த பூக்களை பறிக்கும் போது இந்த வாசனை வந்து என் கையில பற்றும். அப்புறமா நான் திருப்பதியில இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு ஏற்படும். அது ஏன் அப்படின்னா அங்க இந்த செவ்வந்தி பூக்கள் உற்பத்தி அதிகம் ஆந்திரால. அதே மாதிரி அலங்கரிக்கிறதுக்கும் இந்த பூக்கள் வந்து அங்க நிறைய பயன்படுத்துவாங்க. நம்ம திருப்பதிக்குள்ள போனதுமே இந்த பூக்களோட வாசனை வந்து ரொம்ப அபரீதமா நம்மளுக்கு வந்து வரும். நான் ஏற்கனவே நிறைய பூக்கள் வந்து பறிச்சுட்டேங்க. இந்த மாதிரி மூணு மடங்கு பறிச்சேனா. இது கடைசி. அதுலனா பயங்கரமா மொட்டுக்கள் வருது பாருங்க. பாருங்களேன், இது இன்னொரு வெரைட்டி. அதாவது இங்க காமிங்க, வெறும் மெரூன் மட்டுமே அதிகமா இருக்கு. இது நிறைய பூத்து இருக்கு. இங்க பாருங்க, மொட்டுலாம் வருது. இது நிறைய பூக்கிறதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பூக்கள் வந்து வந்துட்டு இருக்கு. பக்கத்துல என்ன செவன் டே ரோஸ் தொங்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, செவன் டே ரோஸ்ல தான் எத்தனை மொட்டுக்கள்? ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு மொட்டுக்கள் இருக்கு செவன் டே ரோஸ்ல. ஆஹ் அந்த செவந்தி பூ இன்னொரு தொட்டு தொட்டியில இருக்கு, அதை பறிக்கலாம் நம்ம. காட்டுங்க. இது இருக்கிறது இந்த மாதிரி பெருசாகும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் பறிக்கிறேன். இங்க இருக்கு காமிங்க, பெருசா அப்படியே இருக்கு பாருங்க.
இதுல எத்தனை ரகம் பூக்கள் இருக்கு, எத்தனை வண்ணங்கள்ல பூக்கள் இருக்குன்னு நான் எண்ணவே இல்லைங்க. நீங்க அஹ், முடிஞ்சா உங்க கார்டன்ல பல வண்ணங்கள்ல பல ரகங்கள்ல பூக்கள் வளருங்க. ஒவ்வொரு திருவிழாக்கும் ஒவ்வொரு பூஜைக்கும் வரும்போது அதுக்கு உண்டான பூக்கள் பறிக்கிறதுக்காகவே நான் ஸ்பெஷல் வெரைட்டிஸ்லாம் நிறைய வளர்ப்பேன். நீங்க இந்த மாதிரி வளர்த்து பூஜைக்கு அறுவடை பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் படிச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆஹ் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவும் இந்த பனிக்காலத்துக்கு உண்டான பூக்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த செவ்வந்தி, மேரிகோல்டு, இந்த மாதிரி நாற்றுகள்ல இருந்து பல விதமா நிறைய உற்பத்தி பண்ண முடியும். சென்னையில ஒரு நல்ல கிளைமேட்டு, உங்க ஊர்ல என்ன கிளைமேட்டுன்னு சொல்லுங்க. முக்கியமா இது பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமா அப்படியே மன நிறைவா இருக்கு எனக்கு. இது இன்னைக்கான அறுவடைங்க. ஆஹ் இதை கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போறேன். இதே அளவு ஆஹ் டிசம்பர் பூக்கள், செவ்வந்தி பூக்கள் நாளைக்கும் கிடைக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மன நிறைவான பூஜை. Happy gardening.